முடிச்சிங்களா?
சரி சரி.
தி- திருநெல்வேலி வெ- வள்ளியூர் வள்ளியூர் வந்திருக்கோம்.
அப்போ
ஃபேமிலியோட எல்லாம் வந்திருக்கோம்.
திருநெல்வேலி போயிட்டீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ இரவு கிளம்பி போயிடுறீங்க. Right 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 right.
ஆமா, முக்கியமான மேரேஜ், அதனால சரி வந்துட்டேன்.
ரொம்ப
சரி வள்ளியூர்.
ஓஹோ சரி. நான் இப்போ தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த நீர் பயிற்சி காலையில் கூட கூப்பிட்டேன். இப்போ நான் அஞ்சு பேர் தொடங்கியிருக்கேங்க, நானும் தொடங்கியிருக்கேன்.
ம்.
இப்போ ப பதினஞ்சு நாளே திரவ பயிற்சி முடிஞ்சால் பண்ணுங்க.
ஓகேங்க.
பாஞ்சு நாள் திரவ பயிற்சி நீங்களும் பண்ணுங்க. நீங்கள் லெமன் ஜூஸ்லேயே பண்ணுங்க பாஞ்சு நாள், வேறு எதுவும் எடுத்துக்காதீங்க.
ஓகே.
உடம்பு பெருத்து, உடம்பு கொஞ்சம் கெட்டு போச்சு.
ஆமா, லெமன் ஜூஸு.
ஆமாம்,
ஓகே.
லெமன் ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. பதினஞ்சு நாள் லெமன் ஜூஸ் அவ்வளோதான்.
ம் ம்.
ஆமாம், அது எலுமிச்சை அந்த தினம் இனிமா கொடுத்துட்டே வரணும்.
கண்டிப்பா.
தினம் ஏன்னா கோழையோ கோழை கோழையாக வந்துக்கிட்டே இருக்கும்,
ஆமா,
நாத்தத்தோட வரும்.
எடுத்துடலாங்க, எடுத்துடலாம்.
அந்த ரெண்டு நாளைக்கு இருக்கா மூணு நாளைக்கு இருக்கா நல்ல வெங்காயம் போட்டு, நல்ல வெங்காயம் போட்டு நிறைய ஒரு அரை கிலோ வெங்காயம் போட்டு அவல் போட்டு தாளித்து மூணு நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்றணும்.
ம்.
நல்ல வெங்காயம் போட்டு வணக்கணும்.
ம். ஆமா ஆமா.
ஒரு அரை கிலோ வெங்காயமாவது இருக்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் அவல் ஊற வச்சு அவல் இருக்கணும்.
ம்.
நல்ல கடலப்பருப்பு உளுந்து போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் போட்டு தாளிச்சு விட்டு ம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு சாப்பிடணும்.
ம். ம். Okay.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிடணும்.
Seventy two hours. Okay.
ஆமாம், அதுக்கப்புறம் நீங்கள் போகிற அந்த பதினஞ்சு நாள் வந்து வாட்டர் அந்த மூணு நாளைக்கு வரைக்கும் இதை இதை பிரேக் பண்ணிக்கணும்.
ம்.
மூணு நாளைக்கு வரைக்கும் பிரேக்கு கண்டினியூவாக லெமன் ஜூஸ்லேயே போடணும். நீங்கள் வெள்ளை சக்கரை போட்டாலும் சரி, நாட்டு சக்கரை போட்டாலும் சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம். ஓகே.
நீங்கள் வந்துட்டுக்கு அப்புறம் கூப்பிடுங்க, மறுபடியும் பேசுகிறேன். ஆ,
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஒரு நன்கொடை இப்போ போட்டிருக்கேன், நன்கொடை டொனேஷன் அப்படின்னு போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்குமானது பாருங்கள்.
ஓகே. ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா நான் கண்டிப்பா.
அது புத்தகம் வேணுங்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா நன்கொடை. அப்புறம் மெடிக்கல் ப்ராஜெக்ட்னா ஆறு லட்சம் ரூபா.
ம் ம்.
நீங்கள் எந்த நோயாக இருந்தாலும் ஆறு லட்சம்.
ம் ம்.
சாதாரண மக்களை நன்கொடை கொடுத்தா தான் செய்ய முடியும், இல்லாட்டி செய்ய முடியாது.
ஆமா, இப்ப கூட ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன், டிஎன்ஏ நல்லா மெசேஜ் நல்லா இருக்கு.
ஆ, அது எங்கேயோ யாரும் அனுப்பிச்சிருந்தாங்க. அது எல்லாம் கரெக்டு தாங்க. யார் செஞ்சு காட்டுறது? அது யார் செஞ்சு காட்டுறது?
ம்.
அது கர அது விஷயம் கரெக்டாக இருக்குது. யார் செஞ்சு காட்டுறது?
அதுதான் ப்ராக்டிக்கலா வந்து பண்ண ப்ராஜெக்ட் பண்ணாதான் வந்து வேலைக்கு ஆகும்.
சித்திரங்களை பற்றி சொல்லுகிற செய்தியெல்லாம் கரெக்டு தான். வெள்ள திருவள்ளுவரே வந்து ஜீரண நீரை நிறுத்தி பழகுன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜீரண நீர் நிறுத்தி பழக தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நான் தானே செஞ்சு காட்டுறேன்.
ம்.
இது வெள்ளைக்காரனுக்கு தெரியாதே. தெரிஞ்சாலும் அல்வா மாதிரி எடுத்துக்குவானே. வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப அற்புதம் சொல்லிடுவானே.
ஆமா.
இல்லை, எவல்யூஷன் பேஸ் தானே இது வந்து முழுக்க முழுக்க. இப்போ நமக்கு வந்து ஒரு நகம்ங்கிறது எவல்யூஷன், முடிங்கிறது எவல்யூஷன். இந்த வேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட் எல்லாம் வளருது.
ஆமா.
இப்போ இந்த கண்ணு வளர போகிறது, முடி வளருது, நகம் வளருது இல்லையா?
அதே மாதிரி ஒட்டுக்குடல் வந்து வளர்ந்து நிக்குது, அப்பெண்டிக்ஸ் ஒட்டுக்குடல் வளர்ந்து நிக்குது, அது தேவையில்லை.
ஆமா.
அதே மாதிரி பசிங்கிறது பழைய பதிவு, அது கோடிக்கணக்கான நாடு சும்மா உட்காந்துருக்குதுங்க, கோடிக்கணக்கான நாடுகளை சும்மா உட்காந்துருக்குது.
ம். ம், ம்.
இப்ப நீங்க கல்யாண வீட்டுல விருந்து சாப்பிட்டுருப்பீங்க, ஒரு போண்டா சாப்பிட்டாவே வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளவு சாப்பிடணுங்கிறது தேவையே இருக்காது. ஆனா இருந்தாலும் அதில் நம்மளை போட்டு நப்பிடுறாங்க.
ஆமா. ஃபுல்லா போட்டு அத வந்து பாய்சன் வந்து இதாயிடும்.
ஆமா, ஒரு போண்டா நீங்க ஒரே ஒரு போண்டா சாப்பிட்டாவே போதுமான. நான் இன்னைக்கு காலையில அப்பதான் பண்ணேன், கொஞ்சோன்னு அவ- ஒரு ஒரு சின்ன வெங்காயமும் அவளும் சாப்பிட்டா பசிக்கவே இல்லை.
ஆ. ம், ம்.
அப்படி அப்படின்னா எனர்ஜி இருக்கிறனாலதான் அந்த உடம்பு பேலன்ஸ் பண்ணிக்குது.
ஆமா. இல்லன்னா பண்ணாது.
ப- ஆமா, பச்சை வெங்காயமும் அவளு, அது பச்சை வெங்காயம் என்ன இருக்கு போகுது, அவளுல ஒண்ணும் இல்லை, பச்சை வெங்காயத்துல ஒண்ணும் இல்லை,
ம். அது வந்து குடல கிளீன் பண்ணும்.
ரெண்டையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டேன். அ- அவ்வளவுதான். வே- வாய் வேற, ஆமா, வாயில பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு, எந்த ஸ்மெல்லும் இல்லை, நல்ல நீர் சுரந்துகிட்டே இருக்கு, சுவையான நீர் சுரந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
பேச பேச ஜில்லு, அதாவது அந்த லூப்ரிகேட்டிங் பாருங்க, அந்த லூப்ரிகேட்டிங் இருந்துகிட்டே இருக்கு. தொண்டை காயறது இல்ல, ஆச்சரியமா இருக்கு, தொண்டை காயறது இல்ல.
ஆமா.
சரி,
எங்க அம்மா கூட வந்திருக்காங்க. கொஞ்சம் பாத்துக்கங்க அவங்கள.
ஆ வணக்கம் வணக்கம், கொஞ்சம் ஆட்டாம் காட்டுங்க.
ஆ பேசுவேன்.
வணக்கம் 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 வணக்கம்மா.
ஆ.
சரி சரி, ஆ, உடம்பை சுத்தப்படுத்த சொல்லியிருக்கேன். அவர் க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஆறு மாசம் உடம்பு சுத்தம் பண்ணி இலக்கி வைக்கணுங்க.
ம்.
இந்த மாதிரி பெருத்துட்டு போகக்கூடாது. இழைச்சா இலக்கி வைக்க இல பெ- உடம்பு பெருக்கக்கூடாது, இலக்கி வைக்கணும், சுத்தப்படுத்தணும். உடம்பு டாக்டரா மாறணும். தின்னுட்டே இருந்தோம்னா நோயாளியே மாறிடுவோம்.
நல்லா சொல்லுங்க.
தின்னுட்டே இருந்தா நோயாளியே மாறிடுவோம்.
நல்லா
ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு, ஆமா,
ம்.
ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு அரைங்குறைமே.
மறுபடியும் சாப்பாடு எப்படி?
அது தப்பு தான். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே சாப்பாட்டை குறைச்சிடணும். அதை குறைச்சிக்கிட்டே வந்து சாப்பாட்டை நிறுத்தணும். அதனால சாப்பாட்டை நிறுத்தி இருபத்தஞ்சு வருஷம், நான் சாப்பாட்டை நிறுத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
கரெக்ட்டு தான்.
சாப்பாட்டை நிறுத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
பாத்துக்கலாம்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், அவ்வளோ.
சாப்பாடு எப்படி?
சாப்பாட்டை அதுக்கெல்லாம் வந்து நன்கொடை கொடுத்தீங்கன்னா சொல்லி தருவேன்.
நல்லா பாத்துக்கலாம்.
நன்கொடை நன்கொடை கொடுத்தா சொல்லி தருவேன். நன்கொடை கொடுத்தா சொல்லி தருவேன். உங்களுக்கு இந்த தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு கட்டாயம் நோய் வருமா? எல்லா நோய் வரும். இப்போ பையனுக்கே நோய் வரும். தொடர்ந்து மூணு வேளை சாப்பிட்டு தான் உங்க அப்பா நோய் வந்து மாட்டிக்குவாரு.
எல்லாம் அப்படிதான்.
அதுக்கு ஆமா, யாரா இருந்தாலும் தப்பிக்க முடியாது. நோய் வந்து தான் மரணம் வரும், நோய் வந்து தான் மரணம் வரும். அதனால இப்ப இருந்தா அவர் வந்து உடம்பு சுத்தப்படுத்த சொல்றேன். உடம்பு சுத்தப்படுத்தி அறிவு உடலா மாறணும். சதை உடலா இருக்கக்கூடாது, அறிவு உடல் தான் இருக்கணும், உயிர் தான் இருக்கணும் உடம்புல, வேற எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
இந்த சாதாரண உணவு சாப்பிட்ற ஒரு போண்டா சாப்பிட்டாவே போதுமே. ஒரு இலை நிறைய சாப்பிடணும் அவசியம். ஒரு போண்டா சாப்பிட்டாவே பசி நின்று போகுது. அது எதுக்கு ஐம்பது ஐட்டம்? இப்படி தவறா நம்மளை வந்து இந்த பத்து ஆயிரம் ஆண்டுகளை தப்பு தப்பா சொல்லி கொடுத்து கண்டபடி சாப்பிட்டு உடம்பு கெடுத்துட்டு சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போகாத யாராவது இருக்காங்களா? நீங்களும் நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு தான் போக போறீங்க. ஆஸ்பத்திரிக்கு போறோம். ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போகாத இருபத்தஞ்சு வருஷம் நான் ஆஸ்பத்திரிக்கு போகாத ஒரு ஆள் நான் தான். தமிழ் கோபியில எங்க ஊர்ல முப்பது வருஷம் ஆஸ்பத்திரிக்கு போனதில்லை.
சரிங்க ஐயா, அப்புறம் மறுபடியும் நான் பேசுறேன். நீங்க இப்போ போய் சேருங்க, அப்புறம் மறுபடியும் பேசுறேன் ஐயா.
நன்றி.
சரிங்களா? நன்றி நன்றி.
ஓகே Okay okay.